Kerala மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்டுள்ள கடும் மழைப்பொழிவு மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் அஇஅதிமுக சார்பில் அறிவிக்கப்பட்ட நிவாரணத் தொகை ரூபாய் ஒரு கோடிக்கான காசோலையை கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களிடம் முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி வழங்கினார். உடன் சட்டப்பேரவை முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் எம்எல்ஏ மற்றும் அஇஅதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Party A D M K party sir.
Thank you. Thank you for the support. Tamil Nadu is supporting well Kerala.
Always your support.